இனி சப்பாத்தி மாவை தேய்க்க வேணாம், சப்பாத்தி தேய்க்க கட்டை கூட வேணாம், இது இருந்தால் போதும். ஒரு கிரேட்டரை இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்னு கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நிறைய kitchen tips இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு வேஸ்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், தண்ணி பாட்டில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை ஒரு organizer ஆக மாற்ற போகிறோம். நம்ம கடையில் மார்க்கெட்லலாம் இதுக்குன்னு காசு செலவு பண்ணி வாங்குவோம். அப்படிலாம் காசு செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த பாட்டிலையே நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே நம்மளோட காசையும் மிச்சம் பண்ணும், நம்மளோட இடத்தையும் நிறைய சேமித்து கொடுக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க பாட்டிலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தலை போர்ஷன் தனியாக, கீழே இருக்க பாட்டம் போர்ஷன் தனியாக இது போல் வெட்டி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் fridge இல் காய்கறிலாம் வைக்கிறோன்னா இதுக்குன்னு ஒரு டப்பா போட்டு உள்ளே வைப்போம். இனி அப்படி செய்யாமல் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை கட் பண்ணிவிட்டு அது உள்ள உங்களுக்கு எந்த காய்கறியை ஸ்டோர் பண்ணணும் அதெல்லாம் போட்டுட்டு வெட்டி வச்சிருக்க அந்த பாட்டிலோட மேல் போர்ஷனை உள்ளே மாட்டி விட்டோம்னா இந்த பாட்டில் அழகாக லாக் ஆகிடுங்க. பாருங்கள், கேரட்டாக நான் சூப்பராக இந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இது நம்ம fridge இல் வைக்கும்போது அதிக அளவு இடத்தையும் அடைக்காது. அதே போல் முருங்கைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் போன்ற நீளமான காயெல்லாம் fridge இல் ஸ்டோர் பண்ணணும்னா நம்ம அதுக்குன்னு பெரிய பாக்ஸ் வாங்குறதா இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி காயை நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா இடத்த ரொம்பவே மிச்சம் பண்ணும். இதுக்குன்னு நீங்கள் காசு செலவு பண்ணி ஒரு கண்டெய்னர் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் இப்போ வெண்டைக்காய், கேரட்டு, முருங்கைக்கான உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்குதோ அந்த காய்கறி எல்லாம் நீங்கள் இது போல் டப்பாவில் போட்டு fridge இல் வைக்கலாங்க. இது அதிக அளவு இடத்தையும் அடைக்காது, ரொம்ப நீட்டாகவும் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பை, நம்ம வீட்டில் வெத்தலையெல்லாம் இப்படி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் இட்லி மாவு, தோசை மாவு அரைச்சி ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த மாவு லேசாக புளிப்புத்தன்மை வரும். சில நேரம் நம்ம ஏரியாவில் பவர் ஷட் டவுன் ஆகும். அந்த மாதிரி டைமில் இது போல் வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலையை உங்களோட இட்லி மாவோட மேல் சைடில் போட்டு விட்டுருங்க. வெத்தலையை நீங்கள் இதில் போடுறதுக்கு முன்னாடி வெத்தலையோட நுனிப்பகுதி ரெண்டையும் பிச்சு எடுத்துட்டு வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிருக்கிற இட்லி மாவு, தோசை மாவில் போட்டு விட்டுருங்க. இது போல் நம்ம கரண்ட் இல்லாத நேரத்துலையோ இல்லை ரெண்டு நாளைக்கு மேலே மாவை நம்ம யூஸ் பண்ணுறோனாலோ வெத்தலையை பயன்படுத்தும் போது மாவில் புளிப்புத்தன்மை இருக்காது. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது போல் இப்போ நான் கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். எப்பயுமே நம்ம சப்பாத்தி செய்கிறோன்னா இது போல் மாவு பிசைவோம். அது போல் சப்பாத்திக்கு நான் மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கேன் கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா பெரிய உருண்டையாக ஒரு உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிரேட்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பெரிய சைஸில் ஓட்டை இருக்கிற கிரேட்டர், சின்ன சைஸ் கிரேட்டர்னு ரெண்டு விதமான கிரேட்டர் இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு நீளமான கிரேட்டர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கோதுமை மாவு உருண்டையை அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ அதை என்ன பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு பாதி அளவு நம்ம குடிக்கிற தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு உப்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இந்த தண்ணி லேசாக சூடாகட்டும். இந்த தண்ணியிலேருந்து ஆவி வரணும், அதாவது ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஆவி வந்து இப்போ தான் அதில் குட்டி குட்டியாக பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு உருண்டையை கிரேட்டரில் துருவி போடுங்க. கிரேட்டரில் அந்த சின்ன ஓட்டை இருக்கும், பெரிய ஓட்டை இருக்கும். ரெண்டு ஓட்டையிலையும் நீங்கள் ஈவனாக இது போல் துருவிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் சின்ன ஓட்டையில் துருவுங்க, அதுக்கப்புறம் பெரிய ஓட்டையில் துருவுங்க. நீங்கள் துருவ துருவவே இந்த மாவு இந்த மாதிரி நீள நீளமாக விழுகும். இதுதான் நமக்கு தேவை. இந்த மாதிரி விழுந்ததுக்கப்புறம் லேசாக தட்டி கொடுங்க. இதை தட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் இது கண்டினியூவாக துருவ துருவ இந்த மாவு நல்லா நீளமாக விழுகுங்க. இப்போ இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு கொதி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. துருவி போட்ட கோதுமாவு நல்லாவே இந்த சுடு தண்ணியில் வெந்திருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின உடனே பக்கத்தில் ஒரு பவுலில் பச்சை தண்ணி வச்சுக்கோங்க. அதில் டக்குன்னு போட்டுருங்க. இதனால மாவு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் இது போல் செய்கிறோம். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. துருவுன பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறினாலும் இது கூட சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், பட்டாணின்னு எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தேவைக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், கெச்சப்பு, சோயா சாஸ்னு உங்களுக்கு இது மாதிரி இருக்கிற சைனீஸ் ரெசிபிக்கு போடக்கூடிய ஐட்டம்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி குக் பண்ணி வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவு, அதாவது துருவி போட்ட அந்த கோதுமை மாவை இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா கோதுமை ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. நிறைய பேர் டயட்டில் இருப்பீங்க, ரைஸ் எல்லாம் சாப்பிட முடியாது. குறிப்பாக ஃப்ரைட் ரைஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நைட்டில் சாப்பிட முடியாதவங்க கோதுமை மாவை இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது அசல் உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் நமக்கு நூடுல்ஸ் மாதிரியும் தெரியும். குழந்தைங்கள்லாம் poori சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்கன்னா அவங்களுக்கு கோதுமையில் இது போல் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம மஞ்சள் தூள் டப்பாவில் வாங்கி கொட்டும் போது இந்த ஒரு பொருள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வாசனை குறையாமல் இருக்கும். அது என்னென்னா மிளகு தான். ஒரு ஆறு ஏழு போல் மிளகு போட்டுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த மஞ்சள் தூள் வாசனை ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு, வெண்டைக்காயை நீங்கள் கட் பண்ணுறீங்க, நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் சமையல் கற்றுக்குறீங்கன்னா இந்த விஷயம் மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பாதியில் இந்த மாதிரி புழு இருக்கிற காயாக வரும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நமக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். நம்ம ஏதாவது புழு இருக்கிற மீதி காயும் கட் பண்ணி போட்டோமான்னு. இனி அப்படி டென்ஷன் ஆக தேவையில்ல. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ண வேண்டிய வெண்டைக்காயை உங்கள் கைகள் எடுத்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காயோட அந்த கட் பண்ணுற பகுதி உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சு இது போல் கட் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் கட் பண்ண கட் பண்ணவே அந்த காயில் புழு பூச்சி இருந்ததுன்னா அது நமக்கு ஈஸியாக தெரியும். நீங்கள் படுக்க வச்சு வெட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரீசன்ட் டேஸில் நான் இப்படி தான் வெட்டுறேன். எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்பு, பஜ்ஜிலாம் சாப்பிட்டோன்னா சில நேரம் வயிறு கடமுடா கடமுடாங்கும், ஒரு மாதிரி கேஸ்ட்ரிக் மாதிரி ஆகும். அப்படி ஆகாமல் இருக்க ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க.
இது கூட ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது கூட அடுத்து சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் நம்ம வீட்டில் இருக்க இட்லி தோசை மாவு. நிறைய பேர் பேக்கிங் சோடாலாம் சேர்ப்பீங்க. அப்படிலாம் சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவு தோசை மாவு ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நம்ம செய்கிற பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வராது. நமக்கு ஒரு மாதிரி வயிறு மொட மொடன்னு ஆகிற பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போதே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இட்லி மாவு இல்லாமல் தோசை மாவு இல்லாத பதத்துக்கு மாவு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான கேஸ்ட்ரிக் உண்டு பண்ணாத பஜ்ஜி மாவு தயார். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வெங்காயம்னு எது உங்ககிட்ட காய்கறி இருக்கோ அதில் பஜ்ஜி செய்யலாம். எந்தவித உடல் உபாதையும் ஏற்படுத்தாது. நம்ம ஆயில் ஐட்டம் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடலாம். இது போல் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்குங்க. இனி பஜ்ஜி செய்கிறீங்கன்னா இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, fridge இல் ஃப்ரீசருக்குள்ளே இது போல் கண்ணாடி வளையல் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம புதுசாக கண்ணாடி வளையல் வாங்கி பயன்படுத்த போகிறோன்னா அதுக்கு முன்னாடி இது போல் ஃப்ரீசரில் கொஞ்ச நேரம், அதாவது அந்த வளையல் எல்லாம் சில் ஆகணும், நல்லா சில் ஆகணும். ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுக்கோங்க. fridge இல் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் கழித்து இந்த வளையலை வெளியில் எடுத்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் பயன்படுத்தலாம். இது போல் வளையலை fridge இல் வச்சு யூஸ் பண்ணுறதுனால வளையல் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதே போல் வளையலோட இந்த மேல் பகுதியில் இருக்க அந்த டிசைன், அதாவது இந்த ஜிகு ஜிகுன்னு இருக்கிற அந்த பொருள் எதுவும் நம்ம ட்ரெஸ்ஸுலையும் ஒட்டாதுங்க. வளையலும் நமக்கு ரொம்ப நாளைக்கு உடையாமல் இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.